பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், என்ன வழிபாடு அப்படின்றத முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உடனே பார்க்க முடியாதவங்க வாட்ச் லேட்டருன்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த வாட்ச் லேட்டரில் போட்டு எப்போ வேணாலும் பார்க்கலாம். இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வழிபாடுன்றது ரொம்ப நம்ம மரபுல வந்து ரொம்ப சிறப்பாக உள்ளது. அதனால் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சரபேஸ்வரர் வழிபாடு. இது ரொம்ப முக்கியமான வழிபாடு. என்ன சரபேஸ்வரர் எப்படி என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இவரை நம்ம வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத பில்லி சூனியம் ஆகியவற்றை துரத்தி அடிப்பவர் சரபேஸ்வரர். மேலும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் இவர். இவரை எப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 to 6 மணியில் வழிபட வேண்டும். இவரை வழிபடுறதுனால நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறாரு. இவரை 11 ஞாயிற்றுக்கிழமைகள் ராகு காலத்தில் வழிபட எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடியவர். சார், இது எங்கே சரபேஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்தில் திருபுவனத்தில் வந்து கம்பகரேஸ்வரர் கோயிலில் இருக்கார். சரபேஸ்வரருக்கென தனி சன்னதி உள்ளது. நாம் வந்து சரபேஸ்வரர் வந்து வீட்டில் வச்சு வழிபட முடியாது. ஆனால் பிரச்சனைகள் வரும்போது அவருடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால நம்முடைய பிரச்சனைகள் தீரும்ன்றது தான். ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாத். அதாவது நம்ம குலதெய்வம் வந்து எப்படி நம்முடைய குலத்தை காக்கிறதோ அதுபோல் சரபேஸ்வரர் நம்மை குழந்தையை போல் காக்கிறார். இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடு வந்து நம்முடைய தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் நாம் வந்து இந்த சரபேஸ்வரரை வந்து வணங்க வேண்டும்ன்றது தான் ரொம்ப முக்கியம். அதுலேயும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா என்னென்னா, பறவை, மிருகம், மனிதன் மூன்றும் கலந்த உருவமாகும். தங்கப்பறவையின் உடலும் ரெக்கை இரண்டும் மேல் நோக்கிய நிலையிலும், 4 கால்கள் கீழ் நோக்கியும் 4 கால்கள் மேல் நோக்கியும் இருக்கும். அதனால் இந்த எதிரி தொல்லைகள் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு போனோம்னா, சார் எனக்கு தீர்க்கவே முடியல சார் அந்த பிரச்சனை, வேலையே கிடைக்க மாட்டேங்குது சார், என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது சார், என் குழந்தை பாக்கியமே இல்லை சார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரபேஸ்வரர் வந்து நம்பி வழிபடணும், இறைவனை நம்பி வழிபடணும். அதாவது சில வழிபாடுகள்லாம் நம்ம வந்து சிறப்பாக இருக்கும். அந்த வழிபாடை வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து வழிபட வேண்டும். இது வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்து தான் வழிபடலாம். அதனால் இல்லை சரபேஸ்வரர் மனசில் நினச்சிக்கங்க, நினச்சிக்கிட்டு வழிபடுங்க. அதனால் படங்கடம் வச்சு வழிபட முடியாது. அதனால் இந்த சரபேஸ்வரருடைய இது வந்து ரொம்ப ரொம்ப உடனே பலனளிக்கக்கூடியது. இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடு வந்து நாம் சொன்னோம் இல்லையா, அனுமன் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, லட்சுமி நாராயண வழிபாடு, இதையெல்லாம் போலயே இது தனியான வழிபாடாக இருக்குது. அதனால் அனைவரும் இந்த சரபேஸ்வரை வழிபட்டு எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த நாம் வந்து சில விஷயங்களை வந்து கேள்விப்படுவோம், ஆனால் மறந்துடுவோம். இதை மறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வாட்ச் லேட்டர்ன்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, எப்போ வேணாலும் கேட்கலாம். அதாவது கோயிலுக்கு போய் பார்க்க முடியாதவங்க என்ன பண்ணலான்னா, என்னுடைய வீடியோவை போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்மளுடைய நன்மைக்காக முன்னேற்றத்திற்காக கண்டிப்பாக இந்த 3 நிமிஷம் செலவு பண்ணால் அவங்களுக்கு இந்த ஆயுள் காலம் வரைக்கும் சரபேஸ்வரர் கூடவே வருவார். எந்த இதாக இருந்தாலும் அவர் வருவார், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அந்த 3 ரூபம் கலந்த ரூபத்தில் இருக்கிறதுனால அவரை நீங்கள் சேவியுங்கள். சேவித்து வாழ்க்கையில் எல்லா பலன்களையும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உங்களுடைய குடும்பம் நல்லா வாழ்வதற்கு இந்த சரபேஸ்வரை வேண்டிக் கொள்கிறேன். சரபேஸ்வரரை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். முடிந்தால் திருபுவனத்திற்கு சென்று அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் போய் வழிபடுங்கள். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய பேருக்கு இதை வந்து ஓரலாக சொல்லியிருக்கேன். யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் பல பேர் வந்து ஒருத்தர் லட்சுமி நாராயணன் ஒருத்தர் இருக்கார், நம்ம ஸ்டாஃபு. சார் இது மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வீட்டு பிரச்சனையாக இருக்குது சார், குடும்பத்தில் ஒரே குழப்பமாக இருக்குன்னாரு. அவருக்கு வந்து நான் இந்த சரபேஸ்வர வழிபாடை பண்ணுங்க, அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். அவர் பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார், சார் உங்களால் நான் வந்து என்னுடைய குடும்பம் இப்போ நல்லா இருக்குது சார். சரபேஸ்வரன் எந்த வேலை எப்படி இருந்தாலும் 4:30 to 6 நான் வந்து சார் திருவோணத்துக்கு வந்துடுவேன் சார். நான் இருக்கிறது வந்து மூவலூரில் இருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்னது பிரகாரம் பார்த்தீங்கன்னா நான் உடனே வந்து வழிபட்டேன் சார். 11 ஞாயிற்றுக்கிழமை இல்லை, 15 ஞாயிற்றுக்கிழமை நான் வழிபட்டேன். என்னுடைய பிரச்சனைலாம் தீர்ந்து கண்ணீர் மல்க சொல்கிறாரு. அதாவது என்னென்ன அருமையான ஒரு உபாயத்தை சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக என்ன வாழ்த்தினார். நான் சொன்னேன், இறைவனுடைய அருள் தான்ப்பா இதெல்லாம். இறைவன் வந்து மீடியமாக நான் இருக்கேன். இறைவனுடைய மீடியமாக எனக்கு தெரிஞ்சதை சொல்லி மற்றவர்கள் நலம் பெறணுன்றது தான் என்னுடைய ஆசையை ஒழிஞ்சு மற்றது பணம் இன்றைக்கி வரும் போகும். ஆனால் இந்த கடவுள் வந்து எப்பயுமே நம்ம கூடவே இருக்கார். அது சில வழிபாடுகள்லாம் நம்ம குறித்து வழிபட வேண்டும். கோயிலுக்கு போகிறோமா, சும்மா சாமியை கும்பிட்டுட்டு வருவோம், ஊர் கதையை பேசுவோம், உலக கதையை பேசுவோம் அப்படின்னுலாம் இருக்கக்கூடாது. கோயிலுக்குன்னு வந்தால் அந்த இறை வழிபாட்டை தவிர வேறு எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. பண்ணால் நமக்கு பலன் இல்லை. அதனால தான் கோயிலுக்கு வந்து போகிறது வந்து ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். அதனால் அந்த அவருடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டு இது பண்ணியிருக்காரு. மலேசியாவிலேருந்து ஒருத்தர் கேட்டு இது பண்ணார். சார் நீங்கள் எல்லா வழிபாடும் போடுறீங்க, சரபேஸ்வரர் வழிபாடை போடுங்க சார், எனக்கு அப்போ சொன்னது தான் என்ன ஞாபகம் இல்லை, நான் வந்து மலேசியாவிலேருந்து சரபேஸ்வரர் வழிபடுறேன் சார். கண்டிப்பாக அவரை நினச்சிக்கிட்டு நீங்கள் அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். மேலும் விநாயகர் காயத்ரி, குலதெய்வம் காயத்ரி, மாரியம்மன் காயத்ரி எல்லாமே சொன்னோம்னா நான் எல்லாம் அந்த இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். காயத்ரி மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, என்னென்ன காயத்ரி மந்திரங்களை சொன்னோம்னா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்குன்றதை அது தனியாக வீடியோ போடுறேன். மிக்க நன்றி, வணக்கம்.